ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நலமா? சும்மா காற்று வாங்கலான்னு வெளியே வந்து சரி வீடியோ பண்ணலான்னு தோணுச்சுது. எங்கள் ஊர் தான் இது. லொக்கேஷன் அது இதுன்னு நான் டேக் பண்ணி இந்த அழகை நான் கெடுக்க விரும்பலை. இந்த வீடியோ முக்கியமாக யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் வேலைக்கு வேலை வேலைன்னு அதிகமாக அந்த வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபர்கள் இருப்பாங்க. பொதுவாக எதுக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் எப்போ பார்த்தாலும் வேலை, ஆஃபீஸு, டார்கெட்டு அது இதுன்னு சுற்றிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பட்ட நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வீடியோ. நான் எதுக்காக பண்ணணும்னு நினச்சேன்னா, என் லைஃப்பில் நான் பட்ட சில அனுபவங்கள் உண்டு. பட்டு உணர்றதுன்னு இருக்கும்ல, அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள், விஷயம் இல்லை ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என் லைஃப்பில் நான் நிறைய விஷயம் மாற்றினேன். குறிப்பாக அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். படித்து முடிச்சுட்டு சில வருஷங்களுக்கு முன்னாடி எனக்கு வந்து சென்னையில் வேலை கிடச்சிது. கிடச்சிட்டு நான் போகலை, அங்கே போயிட்டு தான் நான் தேடினேன். சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு நான் வேற ஒரு கோலில் போனேன். பட் அங்கே போயிட்டு லைஃப்னு ஒன்று நமக்கு நினச்ச மாதிரி எப்போ அமையாதுல்ல. அப்படி போய் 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 ஒரு இடத்துல எனக்கு ஐடியில் தேடிட்டு இருந்தப்போ எனக்கு ஒரு இடத்துல வேலை கிடச்சிது, கிராஃபிக் டிசைனர் ஆகிட்டு. ஸோ வேலைக்கு சேர்ந்தேன். நல்ல சம்பளம் தான். சின்ன வயசு, இளம் பருவம்ல. ஸோ லைஃப்பை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நிறைய எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். அப்போது பெருசாக வீட்டை பற்றின கவலையும் அப்போ இருக்காது. நிறைய பொறுப்புள்ள நம்ம இளைஞர்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டை பார்த்துக்கணும்னு அப்படின்றதுக்காக போவாங்க. பட் நான் என்ன பண்ணேன்னா, வீட்டுக்கு பெருசாக காசுலாம் அனுப்ப மாட்டேன். வீட்டில் கேட்டாங்கன்னா கொடுப்பேனே தவிர மற்றபடி நானாட்டு இதை வச்சுக்கோங்க அப்படின்னு நான் எதுவுமே பெருசாக அந்த டைம் கொடுத்ததில்லை. ஏன்னா அந்த ஏஜ் அப்படி, லைஃப்பை என்ஜாய் பண்ணணும். மூவி பார்க்க போவேன், ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியே சுற்றுறது, வெளியே போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி. அப்புறம் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறது. பெற்றோர்கள் எப்போவுமே தேடுவாங்க, பசங்க வெளியூரில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு பயம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நமக்கு அந்த பயம் கொஞ்சம் இருக்காது, நமக்கு அந்த இது கேரும் இருக்காது. எனக்கும் அது இருந்துச்சு. வீட்டுக்கு நான் ஃபோனே பண்ண மாட்டாங்க, அவங்களா பண்ணா நான் பேசுவேன். ஆனால் எனக்கு நம்பிக்கை உண்டு, எப்படி அவங்க ஃபோன் பண்ணிடுவாங்கன்னு தெரியும். நைட்டு ஃபோன் பண்ணுவாங்க, என்னப்பா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா என்னன்னு கேட்பாங்க. நானும் டெய்லி நைட்டு பேசிக்கிறது. ஆனால் நானாட்டு ஃபோன் பண்ண மாட்டேன். எனக்கு என் தாத்தா பாட்டி ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக என் தாத்தாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் நம்ம ஃபேமிலியில் கொஞ்சம் இஷ்யூஸ்லாம் எல்லாருக்கும் இருக்கிறது, அந்த மாதிரி நமக்கும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் டைம், அந்த டீன் பருவத்தில் வந்து நான் தாத்தா பாட்டி கூட தான் வளர்ந்தேன். தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். தாத்தா வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிப்பார், ரொம்ப அன்பாக இருப்பார். ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் சொல்லித்தரது, பண்பை சொல்லித் தருவார். அந்த மாதிரி நிறைய நல்ல குணம் அவர்கிட்ட உண்டு. ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சுங்களேன்.
அப்பேற்பட்ட தாத்தாக்கே நான் ஃபோன் பண்ண மாட்டேன். அப்பா அம்மாக்கே எப்படின்னா தாத்தா பாட்டி கேட்க வேணும், எப்பயாச்சும் ஃபோன் பண்ணி ஏமாக்கா ஃபோனே பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு. இல்லை தாத்தா கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன் அப்படின்னு. வேலை இருக்கும் தான், ஆனால் விளையாட்டு புத்தி அதிகம் நமக்கு, பெருசா எதையும் அக்கறை எடுத்துக்காம அப்படி இப்படின்ட்டு இப்படியே போயிட்டு இருந்துச்சு. லைஃப்ல ஒரு சம்பவம் நடந்து டான்னு புறமண்டையிலே அடிச்சு நமக்கு உணர்த்தும்ல, இது இல்லடா வாழ்க்கை, கொஞ்சம் பொறுப்பாரு அப்படின்னு. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த மாதிரி நடக்கிற சில விஷயங்கள் வந்து நமக்கு பேரிழப்பாகவும் இருக்கலாம். அந்த இழப்பு நம்மளால ஈடு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கலாம். அது போறப்பதான் நமக்கு தெரிய வரும். அந்த மாதிரி சம்பவம் தான். தாத்தாக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமலாம் ஆச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு ட்ரீட்மெண்ட், ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரிலாம் போயிட்டு வந்தாங்க. அப்பா அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துக்கிட்டாங்க. நல்லா தான் இருந்தாரு. அப்போ ஒரு நாள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாருங்க அவர். அவராட்டே ஃபோன் பண்ணாரு. காலையில ஃபோன் பண்ணாரு. என்னடா காலையிலே ஃபோன் பண்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு நானும் அட்டன் பண்ணி, சொல்லுங்க தாத்தா அப்படின்ட்டுன்னு. இல்ல மக்கா எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குது, வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. என்னடா எப்பவும் இவர் இப்படி கேட்க மாட்டாரு, புதுசா கேட்கிறாரு அப்படின்னு நினைச்சேன். இல்ல தாத்தா எனக்கு வேலை இருக்குது, நான் அடுத்த வாரம் ஊருக்கு வரலான்னு நினைச்சிருக்கிறேன், நான் அடுத்த வாரம் வரேன் அப்படின்னு. உண்மையிலே அடுத்த வாரம் வரலான்னு இருந்தேன். கொஞ்சம் ஆஃபீஸ்லேயும் கொஞ்சம் இந்த டெட்லைன் அது இதெல்லாம் இருக்கும்ல, ஒர்க் ப்ரெஷர் அது இதுன்னு அந்த மாதிரி இருந்துச்சு. சரி அடுத்த வாரம் போய்க்கலாமே அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். அதுக்கு அடுத்த நாள் நான் ஃபோனே பண்ணல அவங்களுக்கு. எப்பவும் பண்ண மாட்டோமே நம்ம தான். மூணாம் நாள், சாரி ரெண்டாம் நாள், அடுத்த நாள் நான் ஃபோன் பண்ணல. அதுக்கு அடுத்த நாள் அம்மா கிட்ட இருந்து காலையில ஒரு 8:30 மணிக்கு ஃபோன் வருது எனக்கு. இந்த மாதிரி தாத்தாக்கு ரொம்ப முடியல, உன்னால கிளம்பி வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அம்மாக்கு குரல்ல இருந்த ஒரு சின்ன நடுக்கத்தை பார்த்து எனக்கு ஒரு மாதிரி தப்பா தோணுச்சுது. என்னாச்சுமா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்டப்போ அம்மா சொன்னது, தாத்தா இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ எனக்கு பேரிடியா இருந்துச்சு. என்ன தெரியுமா, அவர் என்கிட்ட கடைசியா கேட்டது, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு வா அப்படின்னு கேட்டாரு. அதை என்னால நிறைவேற்ற முடியல. எப்படியும் சாகிற அந்த லாஸ்ட் மொமெண்ட்ல என்னை தேடி இருப்பாருன்னு நல்லாவே தெரியும். எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இப்போ வரைக்கும் இருக்குது. இதுக்கப்புறமும் ஈவன் டில் my death, நான் சாகிற வரைக்கும் எனக்கு அது போகாது. அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இப்போ வரைக்கும் இருக்குது. ஏன்னா அவங்க நம்மகிட்ட காசு பணம்னு எதுவும் கேட்கல, ஜஸ்ட் எனக்கு உன்னை பார்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன இதை தான் கேட்டாங்க. அதையே நம்மளால பண்ண முடியலையே, அந்த அளவுக்காடா இருந்துட்டோம் அப்படின்ற ஒரு பேரிடியா இருந்துச்சு எனக்கு. வந்தேன், எனக்கு அந்த கில்ட்டு போகவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் அந்த கில்ட் எனக்கு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. ஊருக்கு வந்தேன், பார்த்தேன், எனக்கு எதுவுமே ஓடலை. அவரை பார்க்கலையே, அவர் கேட்டதை என்னால் நிறைவேற்ற முடியலையே, என்னை பார்க்கணும் தானே ஆசைப்பட்டார், அதை கூட என்னால் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு திரும்ப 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 தனியா இருக்க நேரத்துல ரொம்ப அழுதுருக்கேன் அதை நினைச்சு. இப்ப நான் சொல்லும்போது எனக்கு பெருசா உங்க கேமரா முன்னாடி நமக்கு அந்த அளவுக்கு இதாகாது. பட் தனியா சில நேரத்துல அதை யோசிக்கிறப்ப எனக்கு அழுக வரும், பண்ண முடியலையே அப்படின்றது. பட் அவருக்கு கடைசி ஆசையா அவர் என்கிட்ட ஒண்ணு சொல்லியிருக்கிறார், ஒருவேளை நான் செத்து போனேன்னா எங்க அப்பாவுக்கு பக்கத்துல என்னை புதைச்சிரு அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருந்தாரு. அதை தான் என்னால நிறைவேற்ற முடிஞ்சது. அங்கதான் அவரை புதைச்சோம். இதுதான் மக்களே சொல்றேன். அதுக்கப்புறமாட்டு யாரு எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்துருவேங்க, எடுத்து பேசிடுவேன். சில நேரத்துல கேட்பாங்க, ஏன்டா வெட்டியாவா இருக்க, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுக்கிற, எப்போ மெசேஜ் பண்ணாலும் உடனே ரிப்ளை பண்றேன்னு. அதுக்கு பேர் வெட்டி இல்லை, அதுக்கு பேர் சும்மா இருக்கிறதும் இல்லை, அதுக்கு பேர் ரெஸ்பான்ஸ் பண்றது. நம்மளை ஒருத்தங்க நினைச்சு அல்லது நம்மளை ஒருத்தங்க தேடி ஏதோ ஒரு இதுக்கு தேவையானவங்க இருப்பாங்கல்ல, நமக்குன்னு ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எதுவா இருந்தாலும் இது பண்ணிக்கிறது, ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறது. அப்பா அம்மாட்ட அடிக்கடி ஃபோன் பண்ணி, வெளியூர்ல இருந்தேன்னா அடிக்கடி ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறது. அல்லது நான் எங்க போனாலும் நான் வீட்டை விட்டு கிளம்பிட்டேன் இந்த மாதிரி அங்கங்க போறத அப்டேட் பண்றது. அது அப்பா அம்மான்னு இல்லை, எந்த relationship பா இருந்தாலும் நமக்குன்னு நம்மளை ஒருத்தங்க நேசிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்மளை ஒருத்தங்க தேடிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு அப்டேட் பண்ற அந்த பண்பு இருக்குல்ல, அதை வந்து தவறாம பண்ணிடுவேன். ஏன்னா நம்மளை ஒருத்தங்க தேடிட்டு இருப்பாங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் காரணம் இந்த சம்பவம் தான். That one death, அந்த ஒரு மரணம் என்னை ரொம்பவே மாத்திடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் நான் அதை சொல்லுவேன், நமக்கு அந்த விளையாட்டு போக்குல நம்ம இருந்துருவோம். கண்டிப்பா நம்மளை நேசிக்கிற யாரோ ஒருத்தங்க தேடிட்டு தான் இருப்பாங்க. என்ன பண்றாங்க, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கண்டிப்பா தேடிட்டு இருப்பாங்க. ஆனா அதை எப்பவுமே இக்னோர் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு உறவுகளுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க. அதுக்குன்னு இந்த சில சொந்தக்கார பரதேசிங்க இருப்பானுங்க, அவனுங்களை நான் சொல்லலை. நம்ம கெட்டு போகணும், நமக்கு அட்வைஸ் பண்ணணும்னே திரிவானுங்க, அவனுங்க மட்டும் நல்லா இருக்கணும்ன்ற அந்த நாதாரிகளை நான் சொல்லவே இல்லை. உண்மையான நல்ல உறவுகள், நம்ம மேல கேர் எடுத்துக்கிற நமக்குன்னு கொஞ்சம் பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு டைம் ஒதுக்கி கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்காதீங்க. வேலை இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும், அது நிரந்தரம் இல்லை. இது இல்லைன்னா இன்னொரு வேலை. ஆனா இதை மாதிரிப்பட்ட உறவுகள், நம்மளை நேசிக்கிற உறவுகள் போச்சுதுன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியா இருக்கும். லைஃப் லாங் அது போகாதுங்க, எனக்கு இருந்துகிட்டே இருக்குது. நான் சொன்னேன்ல, நான் சாகிற வரைக்கும் எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி போகாது. ஐயோ அவர் கேட்டாரே என்னால நிறைவேற்ற முடியலன்னு எனக்கு அது எதுக்கு? அதனால ஒரு நண்பனா, ஒரு சகோதரனா, ஒரு அண்ணனா, தம்பியா உங்களுக்கு நான் இதை வேண்டுகோளா விடுக்கிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோல நான் சொல்லியிருப்பேன், நான் சோசியல் மீடியால குறிப்பா இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் யூஸ் பண்றதை விட்டுட்டேன். மைண்டு ஃப்ரீயா இருக்கு, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கிறேன். ஏன்னா அது ஃபுல்லா நெகட்டிவ் தாட்டா நமக்குள்ள திணிக்குது. அதான் ஒண்ணு, உலகமே இப்படித்தான், எல்லாரும் இப்படித்தான், கெட்டவங்க தான், இப்படிதான் நடக்கும், இவங்க உனக்கு துரோகம் பண்றாங்க, இவங்க சீட் பண்றாங்க அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருக்கும். இந்த தவறை மட்டும் பண்ணவே கூடாதுன்னு விட்டுட்டேன். அதனாலேயே அதை நான் பாக்குறத விட்டுட்டேன். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்குது. அது மட்டும் இல்லாம யாரை பார்த்தாலும் ரோபோ மாதிரி வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறத பார்க்க முடியுது சோசியல் மீடியால பார்த்துருக்கேன்.
நீங்க வேலை பாருங்க, வேலை அதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. எனி டைம் வேலை வேலைன்னு ரோபோ மாதிரி இல்லாம மனிதர்களுக்கு அந்த உறவுகளுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்காண்டி கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. அப்பப்போ கொஞ்சம் வெளியே போங்க, பிற மனிதர்களோட கலந்துரையாடுங்க, பேசுங்க, சொசைட்டி கூட பழகுங்க, இயற்கையோட இயற்கையா அப்படியே போங்க. ஏன்னா மனுஷன் நம்மளோட உள்ள இருக்கிற அந்த மனசு நார்மலாகிறதுக்கு ஒரு பெரும் உதவி இந்த இயற்கை தான். அதுக்குன்னு இயற்கையை அழிச்சிடாதீங்க. இந்த கூமாப்பட்டி வந்துச்சே இப்போ, நான் ஏன் அதை சொல்றேன்னா லொக்கேஷனை டேக் பண்ணி போட்டுருவானுங்க. இப்போ இந்த இடத்த நான் டேக் பண்ணி போட்டேன்னு வைங்களேன், வருவானுங்க. வரவன் சும்மா வரமாட்டான், பாட்டிலோட வருவான், பார்சலோட வருவான். வந்து இந்த இடத்துல குப்பையாக்கி போட்டு அவன் பாட்டு போயிடுவான். அவனுக்கு தேவை ஜாலி தானே. இந்த இடம் இவ்வளோ அழகா இருக்கு, இதை பேணி பாதுகாக்கணும், அதெல்லாம் அந்த அறிவெல்லாம் கிடையாது அவனுங்களுக்கு. இந்த மாதிரி தாட்ஸ் எல்லாம் சொல்றது சிலருக்கு பூமர் மாதிரி தெரியலாம். ஆனா அவன் லைஃப்ல ஏதாவது விஷயத்துல அடி வாங்கி வரப்பதான் உணர்வானுங்க. சிலவனுங்க அது கூட உணராது. இப்ப கூட ஒரு ரியாலிட்டி ஷோல ஒருத்தன் வா தமிழாவா, அதுல கூட ஒருத்தன் பொண்ணுங்களை டீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தப்பை கூட அவனால உணர முடியாத அளவுக்கு அவன் மைண்டு மாறி இருக்குது. அவனை திட்டுறாங்க, அது கூட அவனுக்கு உணரல. அந்த மாதிரிப்பட்ட ஜென்மங்கள் சுத்தி நிறைய இருக்குது. ஏன்னு சொன்னா நம்ம நல்லது சொன்னா கூட அவனுக்கு புரியாது, பட்டாலும் சிலருக்கு தெரியாது. ஸோ எனக்கு சொல்லணும், அப்பா பாம்பு தான் வந்துடக்கூடாது, சொல்லணும்னு தோணுச்சு மக்களே. லைஃப்ல ரொம்ப மறக்க முடியாத ஒரு பாடம் எனக்கு அது. அதுக்கப்புறமே நான் அந்த நண்பர்கள், சில உறவுகள், யாரு முக்கியமான உறவுகள் ஃபோன் பண்ணா மெசேஜ் பண்ணா இன்ஸ்டன்டா ரிப்ளை பண்ணிடுவேன், எங்க போனாலும் சொல்லிட்டு போவேன். இன்றைய காலகட்டத்துக்கு அது கிரிஞ்சாவோ என்னடா அவன் எப்படி இருக்கான்ற மாதிரியோ தெரியலாம். பட் எல்லாத்துக்கும் ரீசன் தான். ஒவ்வொருத்தருக்கு பிஹேவியருக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும்ல, அந்த மாதிரி தான். அவ்வளோதான் மக்களே, இதெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சுது. என்னுடைய கதையை கேட்டு யாராச்சும் ஒருத்தர் மாறுனீங்கன்னா மகிழ்ச்சி. அண்டு அப்பப்போ இயற்கையோட இருங்க, இயற்கையை பேணி பாதுகாத்துக்கோங்க. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு நல்லா காற்றை சுவாசிச்சுக்கிட்டு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை உங்களுக்கு அப்படி எதுவும் இருக்குதுன்னா கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. அதை பார்த்தும் இன்னொருத்தருக்கு மனசு திருந்தலாம் இல்லையா? ஏன்னா எப்பவுமே இந்த மாதிரி அடுத்தவங்களை பார்த்து, அடுத்தவங்களுக்கு நடக்கிறத பார்த்து ஐயோ நமக்கு இப்படி நடந்துடக்கூடாது அப்படின்ட்டு உஷாரா இருக்கிற மக்களும் இருக்கிறாங்க. இங்க கொஞ்சம் வெயில் வருது போகுது, ஒரே மேகமூட்டமா இருக்குது. அங்க கொஞ்சம் மழை, வடக்கு தசை அது மழை வந்துகிட்டு இருக்குது. ரைட்ரா, கொஞ்ச நேரத்துல மழை வரும். அவ்வளோதான் மக்களே, அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் ஜிபி. நல்லா இருங்க, நல்லதா சாப்பிடுங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன் மக்களே. வணக்கம். தமிழ் வெல்லும்.